சன் டிவில நான் பிரைம் டைம்ல சூப்பரா போயிட்டு இருக்கிற சீரியல் ஒண்ணுதான் பிரியமான தோழி. இந்த சீரியல் முடிய போறத பத்தி நடிகை சந்திரபாபு அவர்கள் ரொம்ப உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம இந்த வீடியோல இப்போ தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற பிரியமான தோழி சீரியல் ரசிகர்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. 2022 மேல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரையும் சுமார் 590 எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்கிறதா சொல்லணும். இந்த நிலையில திடீர்னு இப்போ சீரியல் முடிவுக்கு வர போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு. இதனால இப்போ பிரியமான தோழி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. நிறைய ரசிகர்கள் சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் 2 வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏன் சீரியலை முடிக்கிறீங்க, பிரியமான தோழி சீரியலை விட மோசமான சீரியல் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இந்த சீரியலை ஏன் முடிக்க போறீங்க அப்படின்னு சோசியல் மீடியால கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல பவித்ரா கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வர நடிகை சந்திரபாபு அவர்கள் பிரியமான தோழி சீரியல் இப்ப வரையும் சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. ஆனா சில காரணத்தினால இந்த சீரியல் சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுது. இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் சாக்லேட், மக்கள் போன்ற பல சீரியல்ல நடிச்சிருந்தாலும் குறிப்பா இந்த பிரியமான தோழி சீரியல் மூலியமா தான் ஃபேன்ஸ் எனக்கு மிகப்பெரிய அன்பையும் அவங்களோட சப்போர்ட்டையும் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் இவ்வளவு சீக்கிரமா முடிவுக்கு வரும்னு நாங்களும் உங்களை மாதிரி தான் எதிர்பார்க்கல. இந்த சீரியல் முடிவுக்கு வர்றது உங்களுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கோ அதை விட எனக்கு பல மடங்கு அதிர்ச்சியா தான் இருக்கு. மேலும் கண்டிப்பா உங்க எல்லாரையுமே வேற ஒரு ப்ராஜெக்ட்ல மீட் பண்றேன். அது வரைக்கும் நீங்க இதே மாதிரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சாண்ட்ரா பாபு சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் பிரியமான தோழி சீரியல் முடிவுக்கு வரத போறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.